இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் பனிரெண்டு. அவர்கள் இனி தொய்ந்து போவதில்லை. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். இந்த அதிகாரம் முழுவதையும் நம்ம வாசிக்கும் போது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் என்கிட்ட வருவாங்க, அவங்கள நான் நடத்துவேன். சாதாரணமா நான் நடத்த மாட்டேன். அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியில நடத்துவேன். அது மாத்திரமல்ல, எரேமியா முப்பத்தி ஒன்று பன்னெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, சீயோனின் உச்சியிலே கெம்பீரித்து கர்த்தர் அருளுகிற கோதுமை, திராட்சரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டிகள், கன்றுக்குட்டிகள் என்பவைகளாகிய இந்த நன்மைக்காக ஓடி வருவார்கள். அவர்களுடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போலிருக்கும், அவர்கள் இனி தொய்ந்து போவதில்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், தொய்ந்து போக மாட்டோம். என்னென்ன நன்மைகளை தருகிறார் என்றால், கோதுமை, வசனம் என்ற ஜீவனுள்ள வார்த்தை நம்மை தொய்ந்து போக விடாது. இந்த ஜீவனுள்ள வார்த்தையை வாசிக்கும் போது, இந்த வசனத்தின்படி நம்ம வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம தொய்ந்து போக மாட்டோம். திராட்சை ரசத்தை கர்த்தர் தருகிறாராம். இந்த திராட்சை ரசம் சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க துக்கத்தோடு காணப்படலாம், வேதனையோடு காணப்படலாம். கர்த்தர் நீங்க தொய்ந்து போகாதபடிக்கு உங்க வாழ்க்கையில திராட்சை ரசம் சந்தோஷத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தரப்போகிறார். எண்ணெயை தரப்போகிறார். எண்ணெய் எதை குறிக்கிறது? அபிஷேகத்தை குறிக்கிறது. பிரியமானவர்களே, தேவ பலன் வரும்போது, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது நமக்குள்ளாக ஒரு மாற்றம் வரும், நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும். பிரியமானவர்களே, ஆட்டுக்குட்டிகள் கன்று குட்டிகளை தருவாராம். இந்த நன்மைக்காக ஓடி வரும்போது தேவ சமூகத்தை நீங்க செபித்து கொண்டிருக்கிற சகல நன்மைகளை தருவார், ஆத்துமாக்களை தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய ஆத்துமா நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருக்குமாம். பிரியமானவர்களை, தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிற உங்க வாழ்க்கையில நீங்கள் இனி தொய்ந்து போக மாட்டீங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். சகல நன்மைகள், சகல ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். என் லைஃப் அவ்வளவுதான், என் லைஃப் முடிந்து போனது, நான் தொய்ந்து போய்விட்டேன், என்னுடைய வாழ்க்கையே இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறதே என்று கலங்காதிருங்க. ஏசப்பா நடத்துவார். உங்க வாழ்க்கையில நீங்கள் இனி தொய்ந்து போவதில்லை. செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் பாய்ச்சலான தோட்டத்துக்குள்ளாக நடத்துகிறவர், சகல நன்மைகளை தருகிற ஆண்டவர், சந்தோஷத்தை தருகிற ஆண்டவர், நிறைவான நன்மைகளை தருகிற ஆண்டவர். தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக.
தொய்ந்து போயிருக்கிறாங்கப்பா, நெருக்கப்பட்டு இருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, என்னுடைய பலவீனம் மாறாதா என்று ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நன்மைக்காக காத்திருக்கிறாங்கப்பா. அநேக வருடங்களாக என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ஒரு நன்மை கிடைக்காதா என்று காத்திருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்காங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். அவரை நம்பி இருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.